பிட்காயினோட நெக்ஸ்ட் மூவ் அண்ட் then பிட்காயினை வாங்கி வச்சுருக்கவங்க ஹோல்டு பண்ணலாமா இல்லை செல் பண்ணிட்டு மார்க்கெட் இன்னும் டம்ப் ஆனதுக்கப்புறம் வாங்கலாமா அப்படிங்கிறத டீட்டெயில்டாக இந்த ஷார்ட்டில் பார்க்க போகிறோம். மார்க்கெட் இந்த வீக் ஓப்பன் ஆனதுமே ஒரு எழுபத்தி மூணாயிரத்துலேருந்து ஐம்பத்தொம்பதாயிரம் டாலர் அப்படிங்கிறதுக்கு வந்துருந்துச்சு. ஸோ என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஹால்விங். ஸோ ஹால்விங் ஸ்டார்ட் ஆனதுனால மைனிங் நடக்கும். ஸோ மைனிங் நடக்கும்போது பிட்காயின் வந்து கொஞ்சம் அதிகமாகவே ஜென்ரேட் ஆகும். ஸோ சப்ளைக்கு ஏற்ற டிமாண்ட் இருக்காதனால மார்க்கெட் இந்த அளவுக்கு ஒரு ஃபால் ஆயிருக்கு. At the same time market வந்து ஒரு அஞ்சு பர்சன்ட் வந்து இன்றைக்கி இன்க்ரீஸும் ஆயிருக்கு. ஸோ ஐம்பத்தொம்பதாயிரத்துலேருந்து அறுபத்தி நாலாயிரம் வரைக்கும் போயிருக்கு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா பிட்காயின் வந்து யூஎஸ்டி கூட மிங்கில் இருக்கிறதுனால லைட்டாக ஒரு புல்லிஷாக இருக்குது. ஸோ ஓவராலாக பிட்காயினை பொறுத்தளவுக்கு ஹால்விங் முடிகிற வரைக்கும் மார்க்கெட் டம்ப் தான் ஆகுமே தவிர புல்லிஷ் ஆகாது. ஸோ ஹால்விங் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் பிட்காயின் வாங்குங்க, நல்லா ப்ராஃபிட்டபுளாக ஏர்ன் பண்ணலாம். அஸ் ஆஃப் நோ பிட்காயின் வாங்கி ஹோல்ட் பண்ணுறது ரொம்பவே சேஃப் இல்லை, ப்ராஃபிட்டபுளாக முடியாது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ட்ரேடிங் அப்டேட்ஸ் வேணும், பிட்காயினை பற்றி அனலைசிஸ் வேணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.